வாழ்ற தொடர்பு ரசாயன முடிவுகள் மூலமா அதை பாதுகாத்து வெளியில திருக்கோயில்
ஏய், உசுரு.
சாப்பாட்டுக்கு வேற வேலை, கல்விக்காக வேற, வாரிசுக்காக வேற, அவருக்காக வேற, இப்படி மருத்துவத்துக்காக
ஏய், அது ஒரு கிளாஸ் வாங்கிட்டு ஒரு கிளாஸ் ஊத்தி கொஞ்சம் பெருசா வாங்கிட்டு இருக்கிறேன்.
இப்படி வித்தியாச வித்தியாசமான தேவையை ஒட்டி இருக்கக்கூடிய இப்ப அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எப்படி 120 ரூபா. அது உண்டியில.
போய் பார்த்துட்டு போ. மேலே போயிட்டு வரான், ஸ்டேஜுக்கு போயிட்டு வரான்னு தெரியல பாரு.
சாமியா போயிருது முழு மெல்லா இருக்கிறது. ஆனா நம்மளுக்கு இந்த பாரம்பரிய மரங்கள் அதை ஓரமாக அதை கடந்து இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அதை ஒரு அனுபவமா மாற்றலாம்.
தக்காளி தக்காளி.
ആയിരക്കണക്കിന് ഇനങ്ങൾ, തക്കാളിയുടെ ആയിരക്കണക്കിന് ഇനങ്ങൾ ഈ മേളയുടെ ഭാഗമായിട്ട് ഒരുക്കിയിട്ടുണ്ട് എന്നതാണ് ഏറെ സന്തോഷകരമായ വാർത്ത, ഏറെ സന്തോഷകരമായ ഒരു കാഴ്ചയാണിത്.
இருக்கக்கூடிய பாரம்பரிய ரக நெல்கள் உள்ளூர் அரசு அரசாங்கத்திலிருந்து வாங்கக்கூடிய நெல்கள் ஒட்டியே எதுவும் இல்லை, குறிப்பா இரும்புச்சத்து இல்லை. அதனால குழந்தைகளுக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடாக பாதிக்கப்படுறாங்க.
ஆனா அது அங்க இருப்ப நம்ம சந்தையில இருக்கு பாத்தீங்களா?
உள்ளூர் மாப்பிள்ளை
அதுல நானே ஆமா ஐயா, அது வேலூர்ல
அது இயல்பாக அது இருக்குது. அந்த இடம் அடிக்கிறது
நாமக்கல். ஆனா உங்களுக்கு இங்க இருக்கிற எந்த ரகம் வேணாலும் அவர்கிட்ட கண்டிப்பா கிடைக்கும்.
இல்லை, இந்த போட்டி இரும்புச்சத்தை உள்ள வச்சு அடிக்கணும் கொண்டு வந்து
அது நம் சந்தையில இருக்கு பாத்தீங்களா? அதுல இருக்கு பாருங்க. அதுல கொரியர்ல கூட அனுப்புவாரு. வாங்கிக்கலாம்.
ஒடிசால இருக்கிற ஒரு நிறுவனம் நேபாளத்திலிருந்து முதல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய தமிழ் ஆராய்ச்சி ஒரு பெரிய நிறுவனம். அவர்கிட்ட ஒரு கேரளாவில் பாரம்பரிய விதைகளை மக்கள் உரிமையாளர் வந்திருக்கிறார். அந்த தமிழ்நாட்டுக்கு அந்த ஆய்வு அதுல தேவையான நியூட்ரிஷன் ரிச்சா இருக்கிற
திரும்பி நம்ம
இங்கே காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய காய்கறிகளும் கிழங்குகளையும் மில்லட்ஸ் அந்த சிறுதானியங்கள் எல்லாத்துலயும் நமக்கே தெரியாத அளவுக்கு நிறைய அதுல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குது. இப்ப இங்க இருக்கிறதுல மட்டும்தான் நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய எல்லா ரகங்களையும் காட்சிப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம காலங்காலமா பயன்படுத்தணும். இதனாலதான் நம்ம ஆரோக்கியமா இருக்கோம்.
தம்பி.
இங்கு காட்சிப்படுத்தப்பட்ட இந்த பொருள்கள்ல இருக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷன் வேல்யூ பத்தி இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது விஞ்ஞானிகளுக்கோ அக்கறை இல்லை. அவங்க உற்பத்தியை கூட்டணும், உற்பத்தியை கூட்டணும், விளைச்சலை கூட்டணும் பண்ணுவாங்க. அதுக்கு நியாயமான விலை கிடைக்காது. முக்கியமான விஷயம் என்ன, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரிய விதைகள் இருக்கக்கூடிய அந்த சத்து, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து போன்றவற்றை அவர்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்தணும்னா இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமா அறிமுகப்படுத்தும் போது மக்கள் அந்த நல்ல நல்வத்தை வாங்கி பயன்படுத்துவாங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க.
അതുകൊണ്ട് എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടി നന്ദി പറയുകയാണ്. മാത്രമല്ല, ഇവിടെ ഹരിയാനയിൽ നിന്ന്, ഗുജറാത്തിൽ നിന്ന് എല്ലാ കർഷകരും അതുകൊണ്ട് ഒട്ടും കാശില്ല. ഞാൻ പറഞ്ഞ 12 വർഷം മുമ്പ് എന്റെ ഭാര്യ മഹാരാഷ്ട്രക്കാരിയാണ്. ഞാൻ മുത്തുമണി കൊണ്ടിട്ടുള്ള ഉദ്ദേശമാണ് കേരളത്തിലുണ്ട്. എനിക്കത് ഹിന്ദിയല്ല. അത് കാണിച്ചു കൊടുക്കുകയാണ്.
അതുകൊണ്ട് ഏറ്റവും കൂടുതൽ കമ്മ്യൂണിക്കേറ്റ് ചെയ്യുന്ന ഏറ്റവും
சரியான ஒரு விஷயம் எங்கேயோ இருந்து வந்தவங்களுக்கு இந்த விதைகளை பத்தின மொழி தெரியாது, எந்த தெரியும் தெரியும். ஆனா விதைகளுக்கு மொழி இல்லை, பாஷை இல்லை, எல்லாத்தையும் இணைக்கக்கூடியதாக இருக்கு. என்னோட மனைவி மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க. 12 வருஷத்துக்கு முன்னால் அவரை சந்திச்சப்போ எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. ஆனா நான் நிச்சயம் ஒரு 12 வகையான விதைகளை பத்தி மட்டும் வெளியில் பேசிட்டான். எங்களுக்கு ஒரு கூகுள் அடிப்படை அந்த பின்புலமே கொடுத்துருக்கிறோம். அதனால விதைகளுக்கு மொழி முக்கியம் இல்லை, விதைகள் தான் முக்கியம். விதைகளை பத்தின கதைகள் முக்கியம் இல்லை. எல்லாருக்கும் கொஞ்சம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விதைகளை பற்றியும் நம் பாரம்பரிய நெல் வகைகள், காய்கறி வகைகளை பற்றி எடுத்துரைத்த உபை தலைவர் இலியாஸ் அவர்களுக்கு நன்றி. மொழிபெயர்த்த ஐயா மருதகுமார் அவர்களுக்கும் நன்றி. ஒரு பலத்த கரகோஷங்கள். தற்போது உயர் திரு பாஸ்கர் மணிமேகலை அவர்கள் தலைவர் ஒப்பாய் இலியாஸ் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார். ஒரு பலத்த கைதட்டல். நல்லா கைத்தட்டலாமே. நமக்காக கேரளால இருந்து இங்க வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சீங்களா? எல்லா மாநிலத்தில இருந்துமே எந்த பாகுபாடும் இன்றி விதை என்ற ஒரே ஒரு பொருள்னால ஒரு அனைவரையும் அந்த இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்கோம். அந்த விதை வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இதுல இருந்தே தெரியுது. ஒரு பலத்த கைத்தட்டல். வாலண்டியர்ஸ் எங்க இருந்தாலும் தயவு செய்து இந்த கண்காட்சி இருக்கிற இடத்துக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், அந்த காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிற காய்கறிகள் மற்றும் கிழங்குகளை கையில் எடுக்காமல் தொடாமல் பார்க்கவும். உங்களுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பார்வையாளர்கள் வருவாங்க, அவங்களுக்கும் வந்து அது போய் சேரணும். அதனால இதுக்கு வந்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல இங்க உணவுக்கான டோக்கன் மேடைக்கு அருகில கொடுக்குறாங்க. உணவு தேவைப்படுறவங்க அந்த டோக்கனை வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இது சாப்பிடுறதா?
அதே மாதிரி உணவு பரிமாறதுக்காக வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து பள்ளிக்கு பின்புறம் இருக்க மைதானத்துக்கு வந்து சேருவோம். அதே மாதிரி உணவு இந்த ஸ்டால்ல இருக்கிற உணவு பொருள் வாங்கிட்டு அதுல வர குப்பைகளை வந்து ஒரு இடத்துல போடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அங்கங்க அரங்குக்கு சுத்தி இருக்கிற இடத்துல வந்து போடாம குப்பை எங்க போடணுமோ அதற்கான இடத்தில் மட்டும் குப்பைகளை போடவும். அடுத்ததாக விவசாயிகளை கௌரவித்தல்.
மேல வர்றது கொடியில வர்றது, இது அடிக்கிழங்கு. ஒரே செடி தான். இந்த செடியில மேல இது இருக்கும், அடியில இருக்கும், கீழே வரும். ஆனா கீழே இப்படி இதுதான் சைஸ்.
கேக்குதா?
மேக்ஸிமம் இவ்வளவுதான்.
வணக்கம். நல்லது. விவசாயிகளை கௌரவிக்கணும். அதே மாதிரி பல துறையில இருக்கிறவங்க நம்ம இங்க கௌரவிச்சிருக்கோம். அதன் வழியில நம்ம இப்போ முதல் முறையா ஒரு நண்பரை வந்து நம்ம கௌரவிக்க போறோம். சிறந்த நாட்டு மாடு காப்பாளர் விருது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஆர்மியில பணிபுரிஞ்சிட்டு அடுத்த கட்டமா நாட்டு மாடுகள் ஒரு 40-50 மாடுகளை வந்து பாத்தீங்கன்னா மலை சார்ந்த இடத்துல நிறைய மாடுகளை வச்சு நாட்டு மாடுகளை பாதுகாத்து வந்துருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டு மாடுகள்ல வரக்கூடிய சாணத்தை வச்சு இயற்கை விவசாயமா பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற மக்களுக்கு அந்த பாலையும் விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு வந்து எங்களுக்கு ரொம்பவே சிறப்பா அளிக்குது. அதுக்காக தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பா அவருக்கு விருது அளிக்கிறதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. வாங்க ஐயா. சதானந்தம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா, குமார் ஐயா.
ஒரு பலத்த கைத்தட்டல். நல்லா கைத்தட்டலாமே. உங்கள் கைத்தட்டல் எங்களின் உற்சாகம். ஒரு பலத்த கைத்தட்டல்.
நன்றி. அடுத்ததா நம்ம பனை ஓலையில வந்து நம்ம அணிகலன்ல செஞ்சவங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்த கட்டமா பனை ஓலையில வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மொமெண்ட்ஸம் நிறைய, அப்புறம் வீட்டு கடிகாரம், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து செஞ்சாரு. அதுல இதே மாதிரி இங்க கொடுத்துட்டு இருக்க இந்த கிஃப்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த விருது, இதெல்லாமே அவர் தான் செஞ்சாரு. கிட்டத்தட்ட பனை சார்ந்த நிறைய ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பனை சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமா செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கலசப்பாக்கத்துல இயற்கை வழி வேளாண்மையை செஞ்சுட்டு இருக்காரு. நெல் ரகங்களை தூக்கிட்டு நாம எப்படி மரபு ரக கையில விதைகளை எடுத்து தூக்கிட்டு திரியிறோமோ அந்த மாதிரி நெல் விதைகளை ஒரு இடத்துல ரொம்ப அதிகமா தூக்கிட்டு செஞ்சுட்டு இருந்தாரு. அதே மாதிரிதான் இப்ப பனை ஓலை தூக்கிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காரு.
இந்த விருது வழங்க தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு பெருமை அடையுது. சிறந்த பனை ஓலை கைவினையாளர் விருது பார்த்தா சாரதி அவர்கள்.
பனையில் புதுமை, பனை பார்த்தா.
பாஸ்கர் ஐயா அவர்கள்.
ஒரு பலத்த கைத்தட்டல். இன்னும் நல்லா கைத்தட்டலாமே. அவர் வாங்குற விருது அவரே செஞ்சது. எத்தனை பேருக்கு இந்த பெருமை கிடைக்கும்? ஒரு பலத்த கைத்தட்டல்.
சிறப்பு. நம்ம தொடர்ந்து 2 வருடமா சிறந்த மரபு விதை காப்பாளர் விருது நாங்க ஒரு ஒரு விருதுமே ரொம்ப தேடி தேடி பிடிப்போம். இந்த மாதிரி கொடுத்ததுல நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, மணிகண்டன், மகிழ்வனம் மணிகண்டன். மரபு விதைகளை கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமா சேகரிச்சுட்டு வந்துருக்காரு. இயற்கை வழி வேளாண்மை காய்கறிகளையும் சந்தைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மரபு விதைகளை ஸ்டால் போட்டு கொடுத்துருக்காரு. மரபு விதைகளை பரவலாக்கமும் பண்ணிட்டு இருக்காரு. சதாசிவம் ஐயா அவர்கள் இந்த விருது வழங்க தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு மிகவும் பெருமை அடைகிறது. சிறந்த மரபு விதை காப்பாளர் விருது மணிகண்டன் பழகிவனம் அவர்கள்.
ஒரு பலத்த கரகோஷங்கள். நல்லா கைத்தட்டலாமே, சத்தமே வரல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உணவு கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எனர்ஜி இல்லைன்னு தெரியும். ஆனா கைத்தட்டினா இன்னும் நல்லா உற்சாகம் வந்திருப்பான். ஒரு பலத்த கைத்தட்டல்.
நல்லது. அடுத்து மட்டுமா இங்க நிறைய பேர் நிலத்துல மட்டும் விவசாயம் பண்றாங்க. அதே மாதிரி மாடி தோட்டத்துல நிறைய பேர் விவசாயம் பண்றாங்க. அந்த மாதிரி மாடி தோட்டத்துல இந்த வருஷத்துக்கு வந்து சிறந்த மாடி தோட்ட வேளாண்மை விருது வந்து மீனா கிருஷ்ணன் அவர்களுக்கு நாங்க கொடுக்க ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நிறைய விதைகளை வந்து நீங்க சென்னையில பார்த்திருப்பீங்க, நிறைய எப்படி சின்ன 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 விதைகளை கொடுத்து நிறைய விதைகளை பரவலாக்கம் பண்றாங்க. அந்த மாதிரி இவங்களும் நிறைய விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ண ரொம்ப உதவியா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு அடிப்படையா ஒரு குடும்பத்துக்கு தேவையான விருதுகளை வந்து சாரி, அந்த காய்கறிகள் வந்து எவ்வளவு தேவை அதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமா வந்து அவங்க சேகரிச்சு அதை வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இந்த விருது வழங்க தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு பெருமைப்படுது. மண்வாசனை மேகலா சார் அவர்களுக்கு கௌரவப்படுத்துவாங்க.
ஒரு பலத்த கரகோஷங்கள். நல்லா கைத்தட்டுங்கப்பா. உங்கள் ஒவ்வொரு கைத்தட்டல் எங்களின் உற்சாகங்கள். ஒரு பலத்த கரகோஷங்கள்.
நன்றிகள். அடுத்ததா வந்து அதே கேட்டகரி தான், ஆனா இவங்க முழுமையா வேலை செய்யக்கூடியவர். சிறந்த பெண் இயற்கை விவசாயி விருது. அவங்க வந்து மானாவாரி நிலம் வந்து மானாவாரி நிலம், அதுக்கப்புறம் எள்ளு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பல அவ்வளவு விரைவாக வேலை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இவங்க வந்து தெய்வீக அமைப்பை சார்ந்தவங்க. இந்த விருது வந்து நிறைய பேர் வந்து பெண் விவசாயிகள் நிறைய பேர் வந்து தேடி தேடி பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாக கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இந்த விருது வழங்கத்துல ரொம்பவே பெருமையாக படுறோம். மா தேவி அவர்களை இந்த விருது வழங்க அக்கா வனவாசனை அக்கா விருது வழங்குங்க.
நெய் மிளகாய் கிடைக்கல, செடி 300 ரூபாய்.
ஒரு பெண்ணா இருந்து இந்த சமூகத்துல விவசாயியா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒவ்வொரு விவசாய வேலையும் வந்து பெண்கள் இல்லாம யாரும் எந்த இடத்துலயுமே பண்ண முடியாது. ஒரு பலத்த கரகோஷங்கள்.
தனியா யாரும் இல்லைன்றாங்க.
ஃபோன் நம்பர் வந்து கொடுத்து போங்க, அதை மாதிரி கான்டாக்ட் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. முன்னாடி
ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் போட்டோ இருந்தா போதும்.
கிருஷ்ண பிரசாந்த் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சகஜா சீட்ஸ் உடைய நிறுவனரை வந்து ஒரு மேடைக்கு அழைக்கிறோம். பலத்த கை தட்டல் கொடுங்க. இவரை நம்ம சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் வழங்குவது காரணமாயிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நாட்டு காய்கறி விதைகளை வந்து நம்ம தமிழ்நாட்டுல முளைக்கிறோமோ அதே மாதிரி இவர் நிறைய வேலைகள் செஞ்சிருக்காரு. இவரு ஒரு அமைப்பா இருந்து அந்த அமைப்பு மூலமா எப்படி ஒரு நாட்டு ரக விதைகளை வந்து ஒரு விவசாயிகளை கொண்டு போக முடியுமோ அப்படின்ற விஷயங்களை வந்து நிறைய செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய நம்ம எப்படி விதை திருவிழா நடத்துறோமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு அவரை வந்து இங்க நம்ம கூப்பிடுறது ரொம்ப பெருமையா நாங்க நினைக்கிறோம். நன்றி. அடுத்ததா ஒரே ஒரு கேட்டகரியில இருந்து வந்து நம்ம கூப்பிட போறோம். நிறைய விருதுகள் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த யூடியூப் நண்பர்கள் வந்து நம்மளுக்கு பெரியதுமே நம்மளுக்கு உதவியா இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம விஷயங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஏன் நமக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. அதன் வழியில வந்து திருக்கோவிலூர் சிட்டி அப்படின்ற ஒரு இணையதளம், அதாவது வலையொலி வந்து யூடியூப் நண்பர் வந்து ரொம்பவே பெருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி சார்ந்து வேண்டுமென்றால் நுட்பமா காணொலியை எடுத்து அதை பரவு கொண்டு வந்திருக்காரு. ரொம்பவே பெருமையா இருக்கு. இந்த விருது வழங்க தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு பெருமிதம் கொள்கிறது. ஐயா உதய ஐயா அவர்களுக்கு இங்க வர கொடுக்கிறோம். கைத்தட்டலாமே, கைத்தட்டலே கம்மியாயிடுச்சு. மதிய நேரம் ஆயிடுச்சு, சாப்பிடலாம் எனக்கு அதனால
அதை வச்சா
ஒரு மதத்தை கேட்கும். நன்றி, நன்றி நண்பர்களே.
அடுத்தபடியாக
மர வெண்டைக்காய் பாருங்க.
கல்வி, சிறுதொழில், வேளாண் போன்ற பல்வேறு துறைகளை பற்றி தொடர் வாசிப்பு, கள ஆய்வு, பயணம், ஆலோசனை என பன்முக சிந்தனையாளராக செயல்பட்டு வரும் நம்மாழ்வார் பல்கலைக்கழகத்தின் இயக்குனர், சமூக செயற்பாட்டாளர், கல்வியாளர் திரு பாஸ்கர் மணிமேகலை அவர்களை வேளாண் அரசியல் என்ற தலைப்பில் பேச தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு அன்புடன் அழைக்கின்றது.
10 அடி 11 அடி. வெண்டைக்காய் மரமா பார்த்து
ஒரு பலத்த கைத்தட்டல்.
பதிவு பண்ணி கத்துருங்க. முழுக்கத்து தனியா
இன்னும் நல்லா கை தட்டலாங்க.
இல்லை, இது வேணா எடுத்தது கிடையாது. இது மிதிப்பாகல் ரொம்ப கெட்டியா இருக்கும். அழுத்தினா கூட அழுத்த முடியாது.
வேளாண் கலைஞர்களுக்கு அவ்வளவு அடையாளமே கொடுத்தாங்க.
ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும். இதை அறக்கும் போதே அந்த விவசாயிங்க காலில் மிதிப்பாங்க.
வேளாண் அரசியல் தொடர்ச்சியா
பேரே மிதிப்பாகல்.
ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் செய்யக்கூடாதுன்னு வெளியேறின
நல்லா விதை கூட கட் பண்ணவே ரொம்ப இதா இருக்கும்.
திரும்பி பார்த்தா வந்து விவசாயத்தை சமீப காலத்துல இன்ஜினியரிங்
சரி, போய் ఇది చూసుకుంటాను.
அரசியல்
போயிட்டு.
எப்படி பயிற்சி போறது முதல் வகுப்பாளர்கள் வேளாண் அரசியல் வேளாண் பொதுமக்கள்
மஞ்சள் சென்டர்ல போடுங்க, சாமந்தி இலை வைங்க, பூ ரகங்கள், காய் ரகங்கள் அப்படி மாறி மாறி
எதை பற்றி
ஒரு 5 அடி கேப் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு 4 அடி அப்படி. அந்த கேப் வேற ரகங்கள் எதுனா
அரசாங்க
கிழங்கு ரகங்கள் மாற்றுங்க.
தன்னுடைய நிலத்துல விவசாயம் பண்றாங்க, அல்லது அடுத்தவங்களோட விவசாயம் பண்றாங்க, அல்லது அடுத்தவங்களோட நிலத்துல விவசாயத்தை நடத்துறத பார்த்துக்கிறவங்க, குத்தகை நிலத்துல விவசாயம் பண்றவங்க, காடுகளில் பொருட்களை சேகரிக்கிறவங்க, காடுகளில் உணவு
சரிண்ணா.
விவசாயம் மாடித்தோட்ட மாடி இருக்கிறது மிக்க மாடி விவசாயம் சொன்னா
ஆ,
நீங்க ஒரே ஒரு விதை
இல்ல,
விவசாயம். இது வந்து அரசாங்கம் கொடுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சாப்பிடுறது
நம்ம ஊருக்கு இங்க இருக்கிற எல்லா ரகமும் வரும். ஆனா போனீங்க அப்படியே
அதுல நிறைய அறிவுறுத்தலே வேலை செய்யணும். நாங்க இந்த எபிஸ்டமாலஜி, அப்புறம் இடிஎஸ், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசி பேசி யூனிவர்சிட்டியில மக்களோட பேசும்போது தான் எங்களுக்கு மக்கள் மொழியே வருது. நாங்களே மக்களா ஃபீல் பண்றது எப்படின்னா இந்த மாதிரி கூட்டங்கள் தான். யூனிவர்சிட்டி உள்ள போகும்போது மிருகம் மாதிரி இருப்போம் நாங்க. ஒருத்தர் மாதிரி இருந்து அதுக்கு ஒரு கூட்டம் கடிச்சு கடிச்சு நாங்க கருத்தெல்லாம் கடிக்குங்க. அங்க இருந்து ரிலாக்ஸா இருந்து இங்க வருது. அந்த கடிச்சு கடிதான் வாங்கி தான் இங்க வரோம். இன்னைக்கு நீங்க யூனிவர்சிட்டி உள்ள போனீங்கன்னா இந்த விதையை பத்தி பேசணும்னு வச்சுங்க, the knowledge of epistemology ஆரம்பிப்பாங்க. நல்லா காமிப்பாங்க. இப்போ இந்த விதை அரசியல் எங்க தொடங்குதுன்னா, உலக போர் தெரியும், இந்த கதை எல்லாருக்கும் நல்லா தெரியும். உலக போர் வந்த பிறகு ஒரு உலகத்துக்கே ஒரு தந்தை திடீர்னு உருவாகிறாங்க. கேள்விப்பட்டீங்களா? ராமன் ஓடுவார் தாத்தா. அவர் வந்து விவசாய தந்தை. இந்திய தந்தை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய தந்தை யாரு? சுவாமிநாதன் யாரு? சரியா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த விதையை அழிச்சதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க. என்ன பேசுனா, இதே இன்னைக்கு மரபுகளை காப்பாற்றணும், இயற்கை விவசாயத்தை காப்பாற்றணும், பயிற்சி கற்றுக்காங்க. எவ்வளவு பெரிய முரண்! இயற்கை விவசாயம் என்பது யார் அழிச்சாங்களோ அவங்க பயிற்சி எடுக்கிறாங்கன்னா அதற்கு தீர்க்கமான ஒரு ஆவணத்தை அரசாங்கம் வந்து கொடுத்திருக்கு. வானத்திலிருந்து வரைக்கும் ஒரு ஆவணம் கொடுத்திருக்கு. 4000 போனாங்க புத்தகம் என்ன வேணா போனாலும் வாங்கி படிச்சு போங்க. அரசாங்கம் ஒத்துக்குது. இப்ப இருக்கிற அரசாங்கம் ஒத்துக்கிறாங்க.
இண்டிகோ.
ஆவணத்துல தமிழகத்தில்
வீடியோஸ் எடுத்து
யார் ஒத்துக்கிறது? அரசாங்கம். நாம சொல்லும்போது தான் சொன்னாங்க, இயற்கை விவசாயம் பண்றவனா பின்னோக்கி இருக்காங்க. யார் யாரும் சொன்னது? அரசியல்வாதிகள் சொன்னாங்க, மீடியாக்காரங்க சொன்னாங்க, யூனிவர்சிட்டிக்காரங்க சொன்னாங்க, சொன்னாங்க, ஜெயமோகன் சொன்னாரு.
யாராவது விற்கிறாங்களா? அப்படியே சும்மா பார்வை மட்டும், பார்வை பார்வை மட்டும்தான். தக்காளி
என்ன சொல்றாரு நம்மாழ்வாரை பத்தி? அறிவியலுக்கு புறம்பானவர், பிற்போக்கு சித்தர். அதோட
பார்வைக்கு மட்டும்தான், நான் விதை கிடையாது.
ஆமா, இது பார்வைக்கு மட்டும். உங்களுக்கு இதுல இருக்கிற ஏதாவது ஒரு ரகம் வேணும்னா அதோடைய விதை வந்து அங்க கிடைக்கும், அங்க வாங்கிக்கலாம். இது வந்து இத்தனை ரகம் இருக்குன்னு காட்டுறதுக்காக
பார்த்துட்டு அவங்க வாங்கணும்.
ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அரசாங்க வேலை செய்வாங்க. ரிட்டையர் ஆகிற சாயங்காலம் சேர்ந்துருவாங்க.